அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் காரமடை அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புரட்டாசி சனிக்கிழமை நவராத்திரி உற்சவம் மற்றும் விஜயதசமி விழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று முதல் சனிக்கிழமை, இருபத்து ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று மகாலய அமாவாசை, இருபத்து மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று நவராத்திரி உற்சவம் ஆரம்பம், இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரண்டாம் சனிக்கிழமை நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று சரஸ்வதி பூஜை மகாநவமி, இரண்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை விஜயதசமி, பெருமாள் குதிரை வாகனத்தில் எழுந்தருளல், அம்பு போடுதல் மற்றும் நவராத்திரி உற்சவம் பூர்த்தியாக உள்ளது. நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று மூன்றாம் சனிக்கிழமை, பதினொன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று நான்காம் சனிக்கிழமை, பதினெட்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று ஐந்தாம் சனிக்கிழமை பூஜைகள் நடைபெற உள்ளன. காரமடை அருள்மிகு ரங்கநாதர் திருக்கோயிலில் புரட்டாசி சனிக்கிழமை நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளன. இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.